ஜெய் பவானி. என்னோட அனைத்து குழந்தை செல்வங்களுக்கும் அம்மாவின் அழகான காலை வணக்கம். தன்னிலை மறந்து, தன் சூழ்நிலைகளை மறந்து, தன் எதனால் எந்த மாதிரியான வாழ்க்கை வாழ போங்க போகிறோம் என்பதை மறந்து, நம்மளோட இலக்குகள் என்னவென்று மறந்து, நாம் எந்த மதத்தினர் என்று மறந்து, நாம் ஆன்மீகத்துக்கு செய்யக்கூடிய கடமைகள் மறந்து, கேவலமான இந்த உடம்புக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து அந்த உடம்பு என்ன என்ன சொல்வது என்பதை கேட்டு அந்த உடலுக்கு சார்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நாம் அனைவருமே இந்த வாழ்க்கையில் வாழ தகுதியற்றவர்களாகத்தான் இருக்க முடியும். எப்பொழுதுமே நம் யாருக்குனாலும் ஒரு உதவியாக இருக்கணும் என்று சொல்வதை காட்டிலும் நமக்கு யார் இந்த பிரபஞ்சத்தில் நம்மளை உருவாக்கி கொண்டு வந்தாங்களோ அவங்களுக்கு நன்றியாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லிக்கொண்டு இருக்கிறது தான். அதேபோல் இந்த பிரபஞ்சத்தில் நாம் எந்த மதத்தினர், எப்பேற்பட்ட வழிபாடுகள் கொண்டவர்கள் என்று அறிந்து அந்த மதத்திற்காக கொஞ்சமாவது ஒவ்வொரு மனிதர்களும் வாழ ஆரம்பித்து விட்டால் நம்மளோட இலக்குகளோட பாதைகள் வெற்றிகள் அடைய அடையும். நாம் வெற்றி அடைந்தோம் என்பதை காட்டிலும் நம்மளோட சங்கதிகள் பின்னாடி வரக்கூடிய நம்மளோட சங்கதிகள், இளைய சங்கதிகள் அனைவரும் நாம் இன்றிலிருந்து ஆன்மீகத்தோட பாதையில் ஆன்மீகத்தை வளர்ப்பதற்கு தயாராகிவிட்டோம் என்றால் பின்னாடி வரும் சங்கதிகளும் கட்டாயமாக அந்த ஆன்மீகம் என்ற ஒரு பாதையில் எளிதாக வந்தடைவார்கள். அந்த வழியை நாம் தான் காட்ட வேண்டும். தன்னோட உடலுக்கான கேவலம் அழிந்து போக உடம்பு என்ன என்ன சொல்வதோ அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அதற்காக இந்த மனதை தயார்படுத்தி வாழ்வது ஒரு வாழ்க்கை அல்ல. அந்த வாழ்க்கைக்காக ஏங்கும் நாம் அனைவருமே கொஞ்சம் சற்று யோசித்து நம்மளோட பயணங்களை தொடங்கலாம். குழந்தை செல்வங்களை, செல்வங்கள் அனைவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்றால் நாம் சந்தோஷமா இருப்பது வாழ்க்கை அல்ல, நம்மளோட சங்கதிகளை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதே வாழ்க்கை. அதற்கான ஆன்மீகத்தை நம்ம ஒவ்வொருத்தங்களும் லட்சியமாக எடுத்து செல்ல ஆரம்பிக்க வேண்டும், சென்றே ஆக வேண்டும். விடிந்த காலை நமக்கானது. இந்த பிரபஞ்சத்தில் ஆன்மீகத்தின் அடையாளமாக சூரிய பகவான் உங்களுள் இருப்பார், எல்லோருக்கும் இருப்பார், அனைத்து ஜீவன்களுக்கும் இருப்பார் என்ற ஒரு நம்பிக்கை உங்க எல்லாருக்கும் உண்டு தானே? அந்த சூரிய பகவானை நம் கடவுளாக எண்ணி அனைவருக்கும் விடியல், அந்த சூரிய பகவானை நம் தெய்வம் என்று அனைத்தையும் நம்பி நாம் தேவி பவானியை உள்ளத்துக்குள் வைத்து ஆன்மீகத்தோட பயணத்தை தொடங்கலாம் செல்வங்களை. ஜெய் பவானி.